Yeah, good evening, ma'am.
Good evening, ma'am.
Ma'am, actually வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய ரிலேஷன் அண்ணா முறை தான் வருது. ஸோ வெள்ளூர்ல ஒரு ரொம்ப காம்ப்ளிகேட்டட் பர்சன் கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் 7 டேஸ் ஆகுது மேம் இன்னைக்கு. அதை நான் போட்டோஸ் ஷேர் பண்ணியிருக்கேன். அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்னி வந்து டயாலிசிஸ் பண்ணக்கூடிய இதுல வந்து ஃபோர்த் ஸ்டேஜ்ல இருக்காரு. பிளஸ் வந்து டயபெட்டிக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆல்கஹால் ஒரு 10 இயர்ஸா எடுத்துட்டு இருக்காரு. ஸ்ட்ரோக் வந்து பேரலிட்டிக் அட்டாக்கு. ஸோ படுத்த படுக்கையா கிட்டத்தட்ட இப்போ அந்த 10 இயர்ஸ் இல்லாம 3 இயர்ஸா படுத்த படுக்கையா தான் மேம் இருக்காரு. எங்கேயும் நடமாட முடியாது, பாத்ரூம் போகணும், எல்லாமே வந்து ஒய்ஃபு பசங்களுடைய சப்போர்ட்டிவ்ல தான் எல்லாமே. ஸோ வந்து பாத்தீங்கன்னா ஃபுட்டு கூட லிக்விடா தான் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படி இருந்தவர் எல்லாரும் சொல்லி, அதாவது நான் சொல்லும் போது நாங்க இங்க மெடிசன் எடுத்துட்டு இருக்கோம், அங்க எடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா இப்போ ஜஸ்ட் ஒரு 1 வீக் முன்னாடி நானு, யோகி சார், சேகர் சார் 3 பேரும் அவங்க கிட்ட பேசி, இது வந்து சைடு எஃபெக்ட் எல்லாம் வராது, நீங்க அந்த மெடிசன் கூட நீங்க எடுத்துட்டு இருங்க, பிளஸ் இதை எடுங்கன்னு சொல்லி இன்னைக்கு கரெக்டா 7th day ma'am. Photos நான் பிஃபோர் ஆஃப்டர் ரெண்டுமே ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா படுத்துட்டே இருந்த மனுஷன் இப்ப அழகா எந்திரிச்சு உட்கார்றாரு, பாத்ரூமுக்கு அவரே புடிச்சிட்டு நடந்து போறாரு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஃபுட்டு வந்து கேட்டு சாப்பிடுறாரு. நைட்ல வந்து அடிக்கடிக்கு எந்திரிச்சு எனக்கு தூக்கம் வரல, என்னை எழுப்பி உட்கார வைங்க, ரொம்ப தொல்லை கொடுத்துட்டு இருப்பாரு. அவங்களால முடியல, 3 இயர்ஸா பட்டுட்டு இருக்காங்க. வந்து பாத்தீங்கன்னா நல்ல தூக்கம். இப்போ இந்த ஒரு 1 வீக் அவங்க அவ்வளவு ஹாப்பியா ஃபீல் பண்றாங்க மேம். ஆக்சுவலி வந்து பாத்தீங்கன்னா நிஜமா வந்து பயங்கர பெரிய மிராக்கள் தான் மேம் இது. ஏன்னா அவ்வளோ அவ்வளோ இது யோகி சாரே நான் கான்ஃபரன்ஸ் எடுத்து பேச வச்சேன் நானு, அவ்வளோ இஷ்யூஸ் அவர்கிட்ட. ஆனா இந்த 1 வீக்ல இப்படி ஒரு ரிசல்ட் அப்படின்னா நிஜமாவே வந்து இது மிராக்கள் தான் மேம் இது. ஸோ இது வந்து நான் வந்து ஒரு மெடிக்கல் ஃபீல்ட்ல இருந்து ஒரு இது இன்ஃபர்மேஷனா கொடுக்கல, இது நான் என்னுடைய ஃபேமிலியில ஒரு நானும் ஒரு பாதிப்புக்குள்ளான அந்த ஒரு ஃபீல்ட்ல இருந்து நான் பேசுறதுனால எனக்கு அதிகமா இது பண்ண வரல. ரியல்லி ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க மேம். அந்த ஃபேமிலி ஹாப்பியா இருக்கோ இல்லையோ, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அத thank you so much ma'am. இதுக்கப்புறம் எனக்கு பேச no words. Thank you ma'am, thank you.
Thank you, thank you so much. Yes, <clears throat> Vijaya ma'am.
Yes ma'am.
சாருக்கு டயபெட்டிக் பிளஸ் இன்னொன்னு என்ன சொன்னீங்க?
இது கிட்னி மேம், டயாலிசிஸ் ஸ்டேஜ்ல இருக்காரு, ஃபோர்த் ஸ்டேஜ்ல இருக்காரு.
Okay, thank you, thank
plus stroke paralytic attack.
மிகப்பெரிய விஷயம். அதாவது என்ன அப்படின்னா, அல்டஸ்டரான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு hormone very very important, adrenal கார்டாக்ஸ்ல வந்து சுரக்கக்கூடிய விஷயம், which is very essential for the brain activities actually.
நீங்க சொல்ல சொல்ல வந்து மெடிக்கல் ரீதியான விஷயம் என் மண்டைக்குள்ள நிறைய ஓடுனுச்சு. ஆனா நீங்க ஒரு வார்த்தை ஒண்ணு அழகா ஒண்ணு சொல்லியிருந்தீங்க. என்ன அப்படின்னா, it's miracle. 3 வருஷமா வந்து படுத்து கிடந்த ஒரு நபர் வந்து வித்தின் அ வீக் அவர் எந்திரிச்சு உட்கார்றாரு அப்படின்னா உண்மையிலே அந்த குடும்பத்துக்கு வந்து ஒரு மிராக்கிளா தான் இருக்கும்.
Yes ma'am.
அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்.